உலகமெங்கும் வாழும் என் அருமை தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலச்சித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ அது மட்டுமல்லாது உங்கள் அனைவருக்குமே அந்த சர்வேஸ்வரன் அருள், சர்வலோகத்தையும் படைத்த அந்த சர்வேஸ்வரன் அருளும், வினை தீர்க்கும் அந்த விநாயகப் பெருமானின் அருளும், அன்னை ஆதிபராசக்தியின் அருளும், அறுபடை வீடு கண்ட அந்த முருகப்பெருமானின் அருளும் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும். எல்லாரும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் சீரும் சிறப்புமுடன் எல்லாவித ஐஸ்வர்யங்களும் எல்லாவித யோகங்களும் எல்லாவித செல்வங்களும் பெற்று மகிழ்ச்சியான வாழ்க்கை, மன நிறைவான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று மீண்டும் அந்த அறுபடை முருகன், அந்த விநாயகப் பெருமான், அந்த ஆதிபராசக்தியை வேண்டி நிகழ்ச்சியை தொடங்குவோம். இது ஆனி மாத பலன்கள். ஆனி மாத பலன்கள் ஆனி 1 முதல் ஆனி 32 வரை இருக்கக்கூடிய சிறப்பு யோக பலன்கள். சனி பயிற்சி ஆயிடுச்சு, குரு பயிற்சி ஆயிடுச்சு, ராகு கேதுக்கள் பயிற்சி ஆகிவிட்டன. இத்தனை பயிற்சிகள் நடந்தாலுமே இந்த மாதக்கோள்களின் மாற்றம் ஒரு ஜாதகரை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திவிடும். வருடக்கோள்கள் செய்யாத ஒரு காரியத்தை மாதக்கோள்கள் அந்த வருடக்கோள்களோடு இணைந்து செயல்படும் பொழுது மாதக்கோள்கள் அதற்கு ஏற்றவாறு அந்த வருடக்கோளுடன் சேர்ந்து இணைந்து ஒரு பார்த்தோ இணைந்து செயல்படும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட இந்த ஆனி மாத பலன்கள் ஆனி 1 முதல் ஆனி 32 வரை. இதற்கு ஆங்கில தேதி 15/6/2025 முதல் 16/7/2025 வரை இருக்கக்கூடிய அந்த ஆனி மாத பலன்களை பார்ப்போம். முதலில் ஆனி 1ஆம் தேதி தொடங்கும் போதே சதுர்த்தி திதி பாருங்க, அற்புதமாக அந்த விநாயகனை முன்வைத்து எந்த ஒரு காரியம் தொடங்க வேண்டும் என்பது போல அந்த ஆனி 1ஆம் தேதி சதுர்த்தி திதி திருகோண நட்சத்திரம், சதுர்த்தி திதி திருகோண நட்சத்திரம், மகேந்திர யோகம், மகேந்திர ராஜயோகம், பாலவ கர்ணம், பால் பாலா பொங்கக்கூடிய பாலவ கர்ணத்தில் இந்த ஆனி மாதம் தொடங்குகிறது.
இந்த ஆனி மாதத்தில் அடுத்து முக்கியமான சுப விரத விசேஷ நாட்கள், தெய்வ வழிபாட்டுக்குரிய நாட்கள், சுபகாரியங்கள் நடத்தக்கூடிய நாட்கள் அது என்ன என்று பார்ப்போம். முதலில் ஆனி 9 பிரதோஷ வழிபாடு. ஆனி 9 பிரதோஷ வழிபாடு கார்த்திகை நட்சத்திரத்தில் திங்கட்கிழமை, ஆனி 9 திங்கட்கிழமை 23/6/2025 அன்று கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்த பிரதோஷம் ஏற்படுகின்றது. இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் ஏற்படுகின்ற பிரதோஷ வழிபாடு அந்த சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் அந்த விஷ்ணு பெருமானையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்டால் நிச்சயமாக உங்கள் இல்லத்தில் ஏற்பட்ட உங்கள் திருமணம், அதாவது உங்கள் பிள்ளைகளுடைய திருமணம் தடையோ இல்லை புத்திர தடையோ இல்லை கடன் பிரச்சனைகளோ நிச்சயமாக தீரும். சிவபெருமானை வழிபடுவதோடு மேலும் பெருமாளை வழிபட்டுக் கொள்ளுங்கள். நிச்சயமாக குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். அடுத்து இந்த ஆனி மாதம் 11ஆம் தேதி, இந்த ஆனி மாதம் 11ஆம் தேதி அமாவாசை ஏற்படுகின்றது. இதற்குரிய ஆங்கில தேதி 25/6/2025. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இந்த அமாவாசை ஏற்படுகின்றது. ஆக இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் என்பது இரத்த உறவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஆக புத்திர பாக்கியம் இல்லாதவர் அவர்கள் இரத்தத்தில் உள்ள கோளாறுகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய நிலையில் திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்கள். அழகர் மலை மதுரையில் இருப்பவர்களுக்கு அது அழகர் மலையை சென்று வழிபடுங்கள். அங்கு உள்ள முருகப்பெருமானை வழிபடுங்கள். பழமுதிர் சோலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானையும் அங்கு இருக்கக்கூடிய அழகர் மலை இருக்கக்கூடிய அழகரையும் வழிபடுங்கள். நிச்சயமாக புத்திர பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய நல்ல யோகங்கள் ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து ஆனி 13ஆம் தேதி. இந்த ஆனி 13 என்பது 27/6/2025. இந்த ஆனி 13ஆம் தேதி என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமிர்த லட்சுமி யோக விரதம். அமிர்த லட்சுமி யோக விரதம். பெண்கள் தன் கணவனுக்கு தொழில் வியாபாரம் விருத்தி அடைய, அதே நேரத்தில் பதவி உயர்வு தடைபட்டால் பதவி உயர்வு கிடைக்க வழிபட வேண்டிய, வீட்டில் மகா செல்வம் பெருக, கடன் நிவர்த்தி அடைய செல்வம் பெருக அமிர்த லட்சுமி விரதம் அந்த வழிபாடு, அமிர்த லட்சுமி விரத வழிபாடு. பெண்கள் தங்களுடைய கணவன்மார்களுக்காக வழிபடக்கூடிய ஒரு சிறந்த நாள். புரிஞ்சுட்டீங்களா? ஆனி 13 புனர்பூச நட்சத்திரத்தில் 27/6/2025 ஏற்படுகிறது. இந்த வழிபாட்டை மறந்து விடாதீர்கள்.
அமிர்த லட்சுமி விரதம். அமிர்த லட்சுமி விரதம் அற்புதமான நாள். தொழில் சிறக்க, வியாபாரம் விருத்தி அடைய, பதவி யோகம், வேலை வாய்ப்பு, பதவி யோகம். சரி, இதெல்லாம் கணவன்மார்கள் கிடைப்பதற்காக அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் வழிபடக்கூடிய ஒரு சிறந்த நாள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆனி 26 பௌர்ணமி யோகம். இந்த பௌர்ணமி யோகத்தினுடைய முக்கிய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூராட நட்சத்திரத்தில் இந்த பௌர்ணமி யோகம் ஏற்படுகின்றது. வீடு கட்டக்கூடியவர் வாஸ்து நாளில் மட்டும்தான் அந்த வாஸ்து பூஜை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த நாளில் அந்த வாஸ்து பூஜை செய்து கொள்ளலாம். அதே நேரத்தில் தொழில் தொடங்கலாம், புதிய தொழில் தொடங்கலாம், சுபகாரியங்கள் பேசி முடிக்கலாம் இந்த நாட்கள். சரிங்களா? ஆக இதுதான் ஆனி மாதத்தினுடைய சிறப்பான நாட்கள். மேலும் இது பிரம்மசக்தி சித்தர்வாக்கு ஜோதிடம். இங்கே சொல்லப்படுகின்ற ஒரு வார்த்தை, ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அப்ப நிறைய இடத்துல பார்த்து எங்க நடக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு வேதனைகள் உங்க மனசுக்குள்ள இருக்கும். அதற்கு காரணம், முதல்ல ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கவில்லை. முதல்ல ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை. ஏனென்றால் எந்த பிரம்மன் நம்மை படைத்திருக்கிறாரோ அந்த பிரம்மன் தான் பிறப்பு முதல் இறப்பு வரை நம் தலையெழுத்தை பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி, அந்த பஞ்சாங்கம் முறைப்படி கணித்திருக்கிறார். நம் தலையெழுத்தை பிரம்மன் தலையெழுத்தாக அந்த ஜோதிட சாஸ்திரத்தில் எழுதி வைத்திருக்கிறார். ஆக ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை. பிரம்மனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஆகவேதான் இது பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக அதை கணித்து சொல்வதைதான் தவறு ஏற்படுகின்றது. ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, அதை கணித்து சொல்வதைதான் தவறு ஏற்படுகின்றது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய அவரவருக்கு ஏற்பட்ட ஒரு திறமைகளை சொல்லக்கூடிய முறைகள், கணிக்கின்ற முறைகளில் தான் தவறு ஏற்படுகின்றது. ஆக எல்லாருக்கும் உலகத்திலே அத்தனை மனிதர்களையும் பிரம்மன் தான் படைத்திருக்கிறார். அதே பிரம்மன் தான் அந்த பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரத்தை படைத்திருக்கிறார். அவர் உருவாக்கிய ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். சரி, இனி நிச்சயமாக இங்கே எல்லாருக்கும் சொல்லப்படுகின்ற பொது பலன், உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். தெல்ல தெளிவான துல்லியமான பலன்கள். கல்யாணம் முடியலையா, வேலை கிடைக்கலையா, எத்தனை வருஷம் கல்யாணம் முடியல, எத்தனை வருஷம் வேலை இல்லை, எத்தனை வருஷம் புத்திர பாக்கியம் இல்லை, கல்யாணம் முடிஞ்சு 5 வருஷம் 10 வருஷம் குழந்தை இல்லாம இருக்கீங்களா, தொழில நாளுக்கு நாள் மோசமா இருக்கா, கடன் ஆகிட்டே இருக்கீங்களா, ஏதாவது பிரச்சனைகள், கோர்ட்டு வம்பு கேஸு, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், வாழ்க்கையில் நிம்மதியே இல்லைங்க. ஒரு முறை தூக்குங்க கீழே, புரிஞ்சுக்கிறீங்களா? கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க, ஒரு முறை அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க, தெல்ல தெளிவான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். சரி, இப்ப மேசம் முதல் மீனம் வரை ஆனி மாதத்தினுடைய சிறப்பு பலன்களை பார்ப்போம். ஆனி மாதத்தின் பலன்கள் இன்றைக்கு கடக ராசிக்கு. கடகராசிக்காரவங்களுக்கு யோகமான ஆளுப்பா, நிச்சயமா நிச்சயமா நல்ல யோகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அஷ்டமத்து சனி, பயப்பட வேண்டியதே இல்லை. இதை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏதோ ஒரு சில பேருக்கு அஷ்டமத்து சனி பாதிக்குது அப்படின்னா அவங்களுடைய தசாபுத்தி சரியில்லாமல் இருக்கும் ஜாதகத்தில். அதாவது கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். அதாவது கடகராசிக்கு சிம்மராசி கொடிய பாவி. ஆனால் அவன் கெட்ட இடத்தில் இருக்கும்போது கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். இதுதான் உண்மை. புரிஞ்சுட்டீங்களா? முதல் விஷயம், இந்த அஷ்டமத்து சனி என்பதை மறந்து விடுங்கள். சனி கும்பத்துல தான் இருக்காரு. அடுத்து மார்ச் 6/3 தான் மாறுறார். அடுத்த மார்ச் 2026. சரி, அடுத்ததாக இந்த கடகராசிக்கு ஒரு முக்கியமான ஒரு யோகம், நல்ல அற்புதமான ஒரு உத்தியோக யோகம், பதவி யோகம் ஒன்று வரப்போகின்றது. ஏன்னா இப்ப முதல் விஷயம், உங்கள் கடகராசினுடைய பூமியிடம் சொத்துக்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல யோகம் ஏற்படுகின்றது. ஏன்னா பயணத்தின் மூலம் நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வருமானம், பயணத்தின் மூலம் வருமானம் பெறக்கூடிய யோகம் முதலில் உண்டு. பூமி இடம் வாசல் சொத்துக்கள் பெறக்கூடிய யோகம் உண்டு. 12ஆம் இடம் வலிமை அடைந்தால் பயணஸ்தானம் சொத்துக்கள் சேரக்கூடிய ஒரு இடம் வலிமை அடைந்தால். அப்ப என்னென்ன வலிமை? புதன் 12ஆம் இடத்தில் மிதுன ராசியில் ஆட்சி பெற்றிருக்கிறார். கடகராசிக்கு தனஸ்தானாதிபதி சூரியன் அந்த இடத்தில், அதாவது கடகராசிக்கு 2ஆம் இடம் சிம்மராசி, அதற்கு அதிபதி சூரியன் அங்க இருக்கார், தனஸ்தான. அப்ப பயணத்தின் மூலம் வருமானம் ஏற்படும். இந்த காலங்கள் கடகராசிக்கு பயணத்தின் மூலம் வருமானங்கள் ஏற்படும். பயணத்தின் மூலம் உத்தியோகம் கிடைக்கும். பயணத்தின் மூலம் உத்தியோக உயர்வு கிடைக்கும். டிரான்ஸ்பர், பதவி உயர்வு.
ஆக முக்கியமான ஒரு கடனுக்காக அந்த கடனை அடையக்கூடிய, அதாவது நீண்ட ரொம்ப நாள் கடனை அடையலை, அந்த கடன் முக்கியமான ஒரு பெரும் கடன் அடைய போகுது. அப்பாடா அடைச்சிட்டோம், அப்படி ஒரு யோகம் ஏற்படுது. கடன் நிவர்த்தி, கடன் நிவர்த்தி, தொழில் விருத்தி, தொழில் விருத்தி, வருமானம் வந்து கடன் நிவர்த்தி அடையும், அது நடக்க போகுது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக நல்ல வேலை வாய்ப்பு, பதவி, நல்ல பதவி, நல்ல வேலை, நல்ல தொழில் வியாபாரம் பெருகக்கூடிய. புதன் வந்து ஒரு வியாபாரி, ஒரு கல்வி, கல்விக்குரியவனும் வியாபாரத்துக்குரியவனும் புதன் தான். ரெண்டுமே சிறப்பாக இருக்கு. நல்ல படித்தவங்களுக்கு வேலை, புதிய படிப்பு, ஒரு மருத்துவம் சார்ந்த கல்வி கற்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு நேரமாக அமையும். புரிஞ்சுட்டீங்களா? ஏன்னா இப்போ கடகராசிக்கு தனஸ்தானத்தில் செவ்வாய் அதாவது கடகத்தில் இருக்கிற நீசம் பெற்ற செவ்வாய் இரண்டாம் இடத்துக்கு வந்திருக்கார், கேதுவோடு சேர்ந்திருக்கார். ஞானகாரகன் கேதுவோடு சேர்ந்திருக்கார். அப்ப 12ஆம் இடம் வந்து மருத்துவத்துறையில் சேர்ந்தது, அதாவது மருத்துவமனை. ஒரு கட்டத்துக்கு 1000 அர்த்தம் இருக்கு. 12ஆம் இடம் மருத்துவமனை, மருத்துவமனையும் மருத்துவ செலவும் சொல்லக்கூடியது. மருத்துவமனை கட்டக்கூடியவங்க இருப்பாங்க, டாக்டர் படிக்கிறவங்க, இல்லை மருத்துவமனை ஹாஸ்பிட்டல் கட்டக்கூடியவங்க, அவங்களுக்கு அந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்கும். மருத்துவத்துறை சார்ந்த தொழில்கள் சிறப்பு பெறும். மருத்துவ கல்வி படிக்கலாம், மருத்துவம் சார்ந்த கல்வி டாக்டர் படிக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பாக படிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? சரி. ஏன்னா இப்போ செவ்வாய் வந்து கடகராசிக்கு 5, 10க்குரிய செவ்வாய் வந்து கேதுவோடு சேர்ந்திருக்கு. கேதுவோடு சேரும்போது மருத்துவம் சார்ந்த தொழில் சிறப்பாக இருக்கும், மருத்துவம் சம்பந்தப்பட்ட கல்வியும் சிறப்பாக இருக்கும். அடுத்து பூமிகளால் இடம், அது முதல்ல சொல்லியாச்சு, இடம் வீடு பூமிகளால் நமக்கு யோகம் இருக்குன்னு சொல்லியாச்சு. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், ரெண்டு விஷயம் இருக்கு. முன்ன குரு வந்து 12ஆம் தேதி வலிமை அடைகிறார், அம்சத்தில் வலிமை அடையக்கூடிய காலம். ஒரு ராசி கட்டத்தை மட்டும் வச்சு பார்க்க முடியாது. அம்சத்தில் குரு ஆணி 12ஆம் தேதி ஒரு புதிய பதவி, புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் தொடங்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துவார், வெளிநாட்டு யோகத்தை ஏற்படுத்துவார். இந்த யோகங்கள் நிச்சயமாக ஏற்படும். அடுத்து ஆனி 15ஆம் தேதி கடகராசிக்கு 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் சுக்கிரன் ஆட்சி வருகிறார். இந்த ஆணி 15ல ஆணி 15ல 11ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி வருகிறார். அதாவது மேசத்தில் இருக்கிற சுக்கிரன் ரிஷபத்துக்கு போறார். அப்ப கடகத்துக்கு 11ஆம் இடம் வெற்றி ஸ்தானம், லாபஸ்தானம். எவ்வளவு காசு கொட்ட போகுது தெரியல, அவ்வளவு கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு கொட்ட கொட்டோ கொட்டு கொட்ட போகுது. வீடு வாசல், வாகன யோகம், பதவி யோகம், திருமண யோகம், கணவன் மனைவி பிரிந்தவர்கள் ஒன்று கூறுவது, நினைத்த மாதிரி இப்போ ஒரு பெண்ணுடன் வாழ்வது, காதல் திருமணங்கள் வெற்றி பெறுவது. 11ஆம் இடம் காதல் திருமணத்தை வெற்றி பெறக்கூடிய இடம். 11ஆம் இடம் வலிமை விட்டால் எவ்வளவு சண்டை போட்டாலும் ஒன்று சேர்ந்துக்கலாம். அப்ப பிரிந்தவர் ஒன்று கூறக்கூடிய காலம் 11ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வரும்போது கிடைக்காத சொத்துக்கள் ஏறக்கூடிய யோகம், இத்தனை யோகமே உண்டு. ஆக இந்த ஆனி மாதத்தில சிறப்பே ஆணி 12 ஆணி 15 ரெண்டு கிரகங்கள் அற்புதமான கிரகங்கள் மாறுது. குருவும் சுக்கிரன். குரு சுக்கிரன் சாதாரண எந்த ஒரு ஜாதகத்திற்கும் குரு சுக்கிரன் வலிமை அடைந்து விட்டால் அத்தனை சுகங்களையும் அத்தனை செல்வங்களையும் அத்தனை பதவி யோகத்தையும் செல்வ யோகத்தையும் சொத்து யோகத்தையும் அத்தனை யோக உலகத்தில் என்னென்ன யோகங்களை அனுபவிக்க வேண்டுமோ அத்தனை யோகத்தையும் தரக்கூடியவர்கள் இந்த சுக்கிரனும் குருவும். இரண்டு செல்வ களஞ்சியங்கள், இரண்டுமே மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள். ஜாதகத்தில் இரண்டு தூண்கள், அற்புதமான தூண்கள், நம்மளை உயர்த்தி இருக்கக்கூடிய தூண்கள். ஆக இப்படிப்பட்ட சிறப்பு அம்சங்கள் இந்த ஆனி மாதம் அமைந்திருக்கிறது கடகராசி. கவலைப்பட வேண்டியதில்லை. காசு பணத்தை கொட்டி தரப்போகுது கிரகங்கள், பதவியை தரப்போகுது, சொத்தை தரப்போகுது, வாகனத்தை தரப்போகுது. வேற என்ன கவலை? கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆக இது பொது பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு கொஞ்சம் கீழே நம்பர் இருக்குது, நோட் பண்ணிக்கங்க, பார்த்துக்கங்க. நோட் பண்ணி ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். ஜோதிடம் பார்க்கறது பெரிய விஷயமே இல்லை, ஒரு திருப்தி. ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவது. ஏனென்றால் பிரம்மனால் எழுதப்பட்டதான் ஜோதிட சாஸ்திரம். பிரம்மனால் எழுதப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் தான் ஆளுக்கு ஒரு முறையில், ஆளுக்கு ஒரு பஞ்சாங்க முறையில பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இறைவன் எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் அந்த பஞ்சாங்கத்தை படைத்திருக்கிறார். ஆக இறைவன் படைத்த அந்த பஞ்சாங்க முறைப்படி உங்கள் ஜாதகம் கணிக்கப்படுகிறது. எல்லாருக்கும் சரியாக நடக்கக்கூடிய முறை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக ஜோதிட சாஸ்திரம், பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகின்றது. அந்த தவறு வரக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருக்கிறேன். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்கங்க. உங்கள் எதிர்கால பலனை தெல்ல தெளிவாக, துல்லிதமாக, மன திருப்தியாக மற்றவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் பலன்களை தரலாம்.
சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.